ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனி மகா பிரதோஷம். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சிவனே நேரில் வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன சக்தி வாய்ந்த இந்த மந்திரம், அதை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், எத்தனை முறை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் அப்படிங்கிறது சனி மகா பிரதோஷம். ஒவ்வொரு மாதமுமே நம்மளுக்கு வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு இரண்டு வரும். இப்படி நம்மளுக்கு தேய்பிறை பிரதோஷம் அந்த சனி மகா பிரதோஷமாக அமைவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு நாளாகும். நாளைய தினம் தவறாமல் நீங்க இந்த வழிபாட்டை செய்யுங்கள். உங்களுடைய முற்பிறவியில் செய்த பாவங்கள், தெரிந்தும் தெரியாமலும் இப்பிறவியில் செய்த பாவங்களும் கர்ம வினைகளும் தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நீங்க வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்க வழிபாடு செய்வது வருடம் முழுவதும் நீங்கள் பிரதோஷ வழிபாடு செய்த பலனை அளிக்கும். அப்படி பிரசித்தி பெற்றது இந்த சனி மகா பிரதோஷம். நாளைய தினம் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். சிவனே நேரில் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அப்படி ஒரு சூழ்நிலைகளையும் உருவாக்கும். உங்க குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என் பிரச்சனையெல்லாம் தீர்க்கவே முடியாதுங்க, இதுக்கு சாவுதான் ஒரே தீர்வாட்டுக்கு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டு அதை கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா, நிச்சயம் நாளைய தினம் பிரதோஷத்தன்று அந்த பிரதோஷ நேரத்தில் 4:30 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்துல சிவ ஆலயங்கள், உங்க வீட்டுல எந்த சிவ ஆலயங்கள் இருந்தாலும் சரி அங்க போங்க, நிச்சயம் பிரதோஷ வழிபாடு அங்க நடக்கும். 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இந்த பிரதோஷ காலத்துல போய் சிவபெருமானை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த பிறவிகள் கிடையாது, முக்தி கிடைக்கும். இந்த பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா இவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆகையால் நாளைய தினத்தை யாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, இப்ப என்ன மந்திரம் நாம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம சொல்ல வேண்டிய மந்திரம், முதல்ல உங்க பூஜை அறையில மாலை 4:30 மணிக்கு மேல 6:30 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க நிறைவு செய்ய வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க ஏற்பாடு செஞ்சு கொள்ளுங்க. உங்க பூஜை அறையில சிவலிங்கம் இருக்குது அப்படின்னா நிச்சயம் நீங்க பாலாவது கொண்டு அபிஷேகம் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி படம் மட்டும்தான் இருக்குதுங்க, நாங்க வந்து குடும்பத்தோட வச்சிருக்கிறோம், சிவலிங்கம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னா வில்வ இலை அர்ச்சனைகள் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அப்படி நீங்க வில்வ இலை அர்ச்சனை செய்து விட்டு அதற்கு அப்புறமாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபெருமான 108 முறை சொல்ல வேண்டும். அப்படி என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க சொல்லணும். இப்ப எங்க வீட்டுல படம் மட்டும்தான் இருக்குது, லிங்கம் இல்ல, நாங்க லிங்கம் வச்சு வழிபாடு செய்யணும், அதற்கு என்ன செய்வதுன்னா ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம். மஞ்சள் தூள் உங்க வீட்டுல இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து தண்ணி இல்லைன்னா பன்னீர் கொண்டு நல்லா குழைச்சு சிவலிங்க வடிவுல செஞ்சு வச்சுட்டு ஒரு நந்தியையும் நீங்க செஞ்சு வச்சு மஞ்சள்லயே நீங்க இப்படி செய்து வைத்து அவரை நீங்க வழிபாடு செய்யறீங்க, அவருக்கு வந்து வில்வ இலை அர்ச்சனை செய்யறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது நிச்சயம் ஈசன் அருள் புரிவார் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்க வீட்டுல எங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் போறதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறவங்க வீட்டுல நீங்க இந்த மஞ்சள்ல சிவபெருமான் செய்து வைத்து வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாக அந்த மஞ்சளை வந்து தண்ணியில கரைச்சு அதை உங்க வீடு முழுவதும் தெளித்து விட்டுருங்க. இவ்வளவுதான். சரி, எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியும், எங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் ஆலயங்கள் இருக்குது, நாங்க போறோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு கரெக்டா 4:30 மணிக்குள்ள போயிடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசியில் அபிஷேகமெல்லாம் முடிச்சுட்டு பாதி பூஜைக்கு வருவாங்க. சில பேர் லாஸ்டா அந்த தீபாராதனை காட்டும் போது வருவாங்க. இந்த மாதிரி நீங்க வருவதனால் உங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்க போவது கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் நம்ம பிரதோஷ கால நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த பிரதோஷ கால நேரத்துல நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி நாளைய தினம் சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவபெருமானுக்கு நீங்க பால் கொண்டு அபிஷேகம் செய்வது மிக மிக சிறப்பு. வீட்டுல நீங்க லிங்கம் வச்சிருக்கீங்கன்னா பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. இல்ல நாங்க ஆலயங்களுக்கு தான் போறோம் அப்படின்னா அங்கு வந்து நீங்க பால் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது அபிஷேகத்திற்கு மிகச்சிறந்த ஒரு நற்பலனை தரக்கூடியது. அதே மாதிரி இளநீர், பன்னீர் இது கொண்டு நீங்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நாளைய தினம் வந்து மிக மிக அற்புதமான ஒரு தினமாகும். இந்த மாதிரி காலையில நீங்க செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்ல விரும்புவது அந்த பிரதோஷ கால நேரத்துல தான் நாம வழிபாடு செய்யணும். ஒரு சிலர் நாங்க வேலைக்கு போறோம், இந்த பூஜையை நாங்க காலையில செஞ்சு வச்சுட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஆனா நம்ம வந்து பிரதோஷ காலத்துல செய்வது தான் வந்து மிகப்பெரிய ஒரு நற்பலனை ஏற்படுத்தும் நம்மளுக்கு. அதனுடைய முழு பலனும் அப்பதான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அந்த பிரதோஷ கால நேரத்துல தான் இந்த பூஜைகள் செய்து நீங்க வழிபாடு செய்யணும். கோவில்ல போறீங்க அப்படின்னா கோவில்ல போய் அபிஷேகம் பார்த்துட்டு சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஓம் சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். நீங்க கோவில்ல சொல்றீங்கன்னா நீங்க எந்த விரிப்பும் விரிக்க தேவையில்லை. வீட்டுல சொல்றீங்க அப்படின்னா கீழே ஒரு மஞ்சள் துணி விரிச்சு கிழக்கு நோக்கியோ இல்ல வடக்கு நோக்கியோ அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை சிவபெருமானை நினைத்து மனதார சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். சிவனே நேரில் வந்து உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.